Tamilan24 சேனலில் இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது இன்று நடந்த முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதுவும் தெற்கிலே நடந்த கைதுகள் தொடர்பாகவும் மற்றது வடக்கிலே செம்மணி புதைகுழியின் அகழ்வு தொடர்பாகவும் தான் பார்க்க போகின்றோம். அதுவும் குறிப்பாக கடந்த கிழமை ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கைது இடம்பெற்றிருந்தது. அதை பரபரப்பான பல விடயங்களை நாங்கள் முன்னைய காணொலிகளிலே பார்த்திருந்தோம். அவருடைய கைது, அதுக்கப்புறம் அவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். பிறகு அவருக்கு ஒரு பிணை வழங்கப்பட்டிருந்தது. தற்சமயம் அவர் இன்று வீடுக்கு சென்றிருக்கின்றார், அதாவது வைத்தியசாலையிலிருந்து இன்று வெளியேறி இருக்கின்றார். அது தொடர்பாக நாங்கள் பின்னுக்கு பார்க்க போகின்றோம். அதே போன்றுதான் இன்று ராஜித சேனாரத்ன, அதாவது முன்னாள் அமைச்சராக இருந்த ராஜித சேனாரத்ன அவர்களுக்கு ஏற்கனவே பிடியாணை வழங்கப்பட்டிருந்தது. அவர் ஏற்கனவே தலைமறைவாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த நிலையிலே அவர் இன்று கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். அதுதான் இன்று தெற்கிலே பரபரப்பான செய்தியாக இருக்கின்றது. அது மட்டுமில்லை, அத்துரலிய ரத்னதேரர் அவர்களும் இன்று கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றார். சவீந்திர ராஜபக்ச அது மீண்டும் விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். நான்காவது சம்பவமாக sri lanka பொதுஜன பெரமுனையின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது நான்கு இன்று பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவலாக இருக்கின்றது. இதை நாங்கள் விவரமாக பார்ப்போமா இருந்தால், அதாவது ராஜித சேனாரத்ன அவர்களுக்கு இதுவரை 9ஆம் தேதி செப்டம்பர் 9ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றார். அத்துரலிய ரத்னதேரர் அவர்களுக்கு செப்டம்பர் 12ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். சவீந்திர ராஜபக்ச அவர்களுக்கு செப்டம்பர் 12 வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் ஏற்கனவே விளக்கமறியல் தான் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் இருந்தார். அவருடைய விளக்கமறியல் காலமானது செப்டம்பர் 12 வரை நீடிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு நாங்கள் பார்க்க போனால் sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா அவர்களுடைய கைது இன்று நடைபெற்றிருக்கின்றது. இது மட்டுமில்லை, முன்னைய வாரத்திலே அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களின் கைது தொடர்பாக பல காணொலிகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு அவர் சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுவதற்காக சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். பேருந்து தீவிர ICU, அதாவது அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருந்தார். தற்சமயம் அவர் வீடு திரும்பி இருக்கின்றார் என்பது ஒரு குறிப்பாக இருக்கின்றது. இதனை நாங்கள் தேதி வாரியாக பார்த்தால், அதாவது குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ளேயே, அதாவது ஒரு கிழமைக்கும் இல்லை, ஒரு கிழமைக்கும் உட்பட்ட வாரங்களுக்குள்ளே அவருடைய கைது, விளக்கமறியல், வைத்தியசாலை பிணையெடுத்தது. அதுக்கு பிறகு அவர் வீடு தற்சமயம் வீடு திரும்பி இருக்கிறார். அதாவது 22ஆம் தேதி இரவு கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கே 23ஆம் தேதி அதிகாலை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பிறகு 23ஆம் தேதி தேசிய வைத்தியசாலையினுடைய தீவிர சிகிச்சை பிரிவிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். 26ஆம் தேதி அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. அதாவது 29, அதாவது இன்றைய தினம் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறுகின்றார். இது இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கனுடைய ஒரு கைது, அவர் தொடர்பான ஒரு குறுகிய ஒரு தொகுப்பாக இது நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இது மட்டுமல்ல, வடக்கிலே செம்மணி புதைகுழி, அதாவது யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்த மாதத்திலே நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணியிலே இன்றும் 10 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. புதிதாக 10 எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதையும் இணைத்து பார்க்கும் இடத்தில் மொத்தமாக 187 எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்று காணப்பட்ட 10 எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அதிலும் குறிப்பாக 2 எலும்பு தொகுதியானது, அதாவது அரவணைத்த நிலையிலே அந்த 2 எலும்பு தொகுதிகள் காணப்படுகின்றது. இது அதாவது நோமலாக என்னன்னு சொல்ற சாதாரணமான ஒரு மரணத்தில் இருந்த ஒரு சடலத்தினை புதைப்பதற்குரிய நியதிக்கு மீறி, அதாவது அசாதாரணமான ஒரு இதாகவே அவர்கள் பார்க்கின்றார்கள். மற்றதாக இன்று ஒரு வளையலும் ஒன்று சான்று பொருளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியான அகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறுகின்ற நாளைய தினமும் இருக்கின்றது. அதனுடைய தொடர்ந்து இதுக்குரிய அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
இன்று சித்துப்பாத்தி மனித புதகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது இன்று புதிதாக 10 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 10 முழு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக 187 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றில் 174 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மனித எச்சம் 177ம் 178ம் ஒன்றோடொன்று பிணைந்தவாறு காணப்படுகின்றது. அது இன்னும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அத்தோடு சான்று பொருளாக ஒரு உடைந்த காப்பு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. நாளை 38வது நாள் அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. நன்றி.
குறிப்பாக இந்த பின்னி பிணைஞ்சவன்னு சொல்கிறீங்க, அது வந்து உயிரோட போட்டுட்டு மண்ணை மூடி அல்லது கொலை செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லையா? ஏன்னா முதலும் அப்படி ஒன்று
சாதாரணமாக சட்ட ரீதியாக புதைப்பதுன்றது அவ்வாறு இல்லை. உங்களுக்கு பார்க்கவே சாதாரண கண்களுக்கு தெரியும். ஒருவருடைய நெஞ்சு பகுதியில் மற்றவருடைய மண்டையோட்டு தொகுதி காணப்படுகிறது. ஆகவே இது அகழ்ந்தெடுக்கும் போதுதான் அது சம்பந்தமான தெளிவு தெரியும். அது குழப்பகரமான முறையில் அது புதைக்கப்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
தொடர்ச்சியாக வந்து அந்த சிறுவர்கள எலும்பு மற்ற குழந்தைகள எலும்பு தொகுதிகளும் மீட்கப்படுது. இது சம்பந்தமாக ஏதாவது கவனம் செலுத்த.
இது சம்பந்தமாக குற்றவியல் விசாரணை பிரிவினர் அதற்கான விசாரணைகளை அந்த கோணத்தில் செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அது சம்பந்தமான அறிக்கைகளை தாக்கல் செய்யும் போதுதான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
மூன்றாம் கட்ட இப்போ பணிகளின் போது இந்த சிசுக்கள் சிறுவர்களுடைய எண்ணிக்கை கூறக்கூடிய மாதிரி இருக்குதா?
அது இப்போ இதுவரை எங்களால் கணக்கெடுக்கப்படவில்லை. சட்ட வைத்திய அதிகாரி இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்யும் போது அது சம்பந்தமான தகவல்கள் தெரிய வரும். குறிப்பாக ஒரு அளவிலான மனித எச்சங்கள் சிறுவர்களுடையதாக காணப்படுகின்றது.